கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 7வது வசனம். நீங்கள் சிக்ஷையை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எபிரேய ஆக்கியோன் தன்னுடைய மகனை தகப்பன் சிட்சிக்காத தண்டிக்காத தகப்பன் உண்டோ என்பதை வெளிப்படுத்துகிறார். கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுக்கின்ற கண்டிப்பை அதை ஏற்று நடத்தினால் கடவுள் உங்களை மகனாக மகளாக ஏற்றுக்கொண்டு நடத்துவார் என்பதை பதிவு செய்கிறார். அநேகருக்கு கஷ்டம் துன்பம் என்றால் கசப்பு ஏற்படுகிறது. தண்டிக்கிறது என்றால் தூரமாக விலகி ஓடிவிடுகிறார்கள். ஆண்டவர் கொடுக்கிற உபத்திரவத்தை தாங்க முடியாமல் பின்மாற்றம் செய்கிறார்கள். இதை எபிரேய ஆக்கியோன் அழகாக ஒரு வசனத்தை பதிவு செய்கிறார். அதுதான், நீங்கள் படுகின்ற உபத்திரவத்தை இது ஆண்டவரால் கொடுக்கப்படுகிறதா, இந்த உபத்திரவம் நம்மால் ஏற்பட்டதா என்பதை உங்களுக்கே அது விலகி கொள்ளும். இல்ல, இது கடவுள் தான் நடத்துறாரு, இது கடவுள் அனுமதிக்கிறாரு, கடவுள் நம்மை சிக்ஷிக்கிறாரு என்று புரிந்து கொள்ள முடியும். ஆகையால் கடவுளுடைய பிள்ளைகளே, எப்படி தகப்பன் பிள்ளையை கண்டித்து நடத்துகிறாரோ அந்த பிள்ளை நல்வழிப்படுத்தப்படும் என்பதிலே சந்தேகமில்லை. அதைதான் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை நல்வழிப்படுத்துவதற்காகவே பல சிக்ஷைகளை நமக்கு அனுமதிக்கிறார். அதை உணர்ந்து அதை நாம் பின்பற்றி கர்த்தரிடத்திலே அர்ப்பணித்து சாட்சியாக வாழும்போது ஆண்டவர் என் மகன் என் மகள் என்ற ஒரு பெரிய அங்கீகாரத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.